ஆம்பளை கறி திமிரு. என்னது? ஆம்பளை கறி திமிரு. பொட்டச்சிக்கு வாய் கொழுப்பு, உடம்பெல்லாம் அரக்கத்தனம். இதை சொல்லும்போது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கோபம் வரும்ல. நான் சொல்ல வந்த ஆண் யார், நான் சொல்ல வந்த பெண் யாருன்னு இந்த ரெக்கார்டில் கேளுங்க.
காலையில நடந்த கொரில்லா தாக்குதல் வந்து இன்னும் மீண்டு வரல நானு.
அதான் என்ன வாயெல்லாம் வீங்கி கிடக்காமல, அது எப்படி இப்போ வந்திருக்க?
அவ வாய் வீங்கி போயிருக்கா, மூஞ்சியும் முகமே மாறி போச்சு.
ம். அழுது அழுதா?
அழுது அழுது இல்ல, பெராண்டி விட்டே மூஞ்சி மாறி போச்சு.
ம். அந்த அளவுக்கு புரண்டிட்டியா?
நான்
என்ன பேசுன அப்படி அவ? எனக்கு
பேசுறேன் எரிச்சலா வருது. வாய மூடி வாய மூடி வாயை பொத்தி பொத்தி அந்த இடத்த பூரா நகத்தை வச்சு கீறி வாய் பூரா இதாகி போச்சு.
ம்.
ஓவரா கத்துனால தொண்டையை பிடிச்சி நெம்பி நெம்பி விட்டுட்டேன். இப்ப வலிக்குது வலிக்குதுன்றா.
ஆ.
காலை வச்சு லாக் பண்ணல, முட்டி லாக் ஆயிருச்சு.
யாருக்கு?
அவளுக்கு நொண்டி நொண்டி நடந்துகிட்டு இருக்கா.
ஆ.
உடனே 10 பேர் சேர்ந்து அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும் போல. உடம்ப நல்லா மாதிரி சுருட்டி எடுத்துட்டேன் காலையில வச்சு வளைச்சு நெரிச்சிட்டேன்.
ம். ஆ.
காயங்கள் வேற, உதட்டுல ஏற்பட்ட காயங்கள் வேற ஆயிப்போச்சு.
சொல்லி வச்சிரு, வாய் ஓவரா பேசுனா இப்படித்தான் இருக்கும்.
அப்படித்தான் அப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டேன், சொல்லி வச்சுட்டேன்.
ம்.
அவங்க எது தேவையான நீ பேசக்கூடாது, அவங்கள பத்தி இது பண்ணக்கூடாது. இல்ல நான் அவங்கள தான் இது பண்ணணும்னு நான் சொல்லவே இல்லை. விஸ்வக்க கூட்டு போங்க, இருக்க இருக்க வைங்க. அவன் இப்ப பெரிய பையன், அவன் பாத்துக்குவான். சின்னவனுக்கு வந்து அவன் போன டக்குன்னு இதாகுது. அவன் அவன் கொஞ்சம் வளர்ந்த பின்னாடி கூட கூட்டு போங்க.
இப்ப கூட்டிட்டு போறதுக்கு என்ன பிரச்சனை? இப்ப ஏன் வந்து அப்படியே டாபிக்க மாத்திரம் நீயும் டாபிக்க மாத்திட்டு பேசாதனே.
நீ அது தப்புன்னு நான் சொல்லிட்டேன், சத்தம் போட்டுட்டேன். இப்போ ஒரு 4 நாள் கழிச்சு வராங்க போல, 2 நாள் கழிச்சு வராங்க போல. வந்து இவனை சின்னவனை கூட்டு போறதுக்காக கூட்டு போய் ஒரு வாரம் வச்சிருந்து அனுப்புறதுக்கு ஏதோ பிளான் பண்றா போல.
எதுக்கு கூட்டிட்டு போற? ம். செய்வா செய்வா, செய்யக்கூடிய ஆள் தானே. புதுசாவா செய்யறா?
ம்,
எங்க வீட்டுல பேசக்கூடாது, வைக்க கூடாது, வாங்கக்கூடாதுன்னு இவங்க பேசுறாங்கன்னு வச்சுக்கோ.
ம்,
நீ இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தா இங்க வராதீங்க, இங்க வர்றதுக்கு வேலை உங்களுக்கு இல்லைன்னு சொல்லிடு அவங்கள்ட்ட எல்லாம்.
ம், ம்,
அவங்கள்ட்ட நேராவே பேசு.
ம், ம்,
இல்லாத நேரத்துல வந்துட்டு வந்துட்டு எதுக்கு போறீங்க அப்படி இப்படின்னு கேளு.
ம், ம்.
நீங்க எல்லாம் என்னத்த சொல்ற? என்ன எனக்கு அப்படியே காலையெல்லாம் வந்துச்சு. வாய்ஸ் நோட் போட்டு விட்டேனே, பாத்தியா கேட்டியா?
அதான்
ம். அவளுக்கும் போட்டு
அதுதான் சொல்லிட்டேன். சொத்த பூரா என் தங்கச்சி பேர்ல தான் எழுதி வைப்பேன். இங்க தங்கச்சி தங்கச்சி பிள்ளை வேற எழுதி வச்சு, அப்புறம் அவளே சொன்னா, ஆமாமா அந்த சொத்துக்காக நாங்க உட்காந்துட்டு இருக்கோம் பாரு, இது பண்ணிட்டு இருக்கோம் பாரு அப்படி இப்படின்னா.
ம்.
அதுக்கப்புறம் நீங்க தானே சொன்னீங்க இதுக்கு முன்னாடி தங்கச்சிக்கு இந்த நகை கம்மியா போடுன்னு சொன்னீங்க, இது பண்ணி எதுக்கு இவ்வளவு போடுறீங்கம்மா, கம்மியா போடுங்கம்மா, அடுத்து பார்த்து போட்டு நீங்க தானே சொன்னீங்க. அது அப்படித்தானே சொன்னேன், இப்ப அதானே சொல்ற, நினைச்சு நினைச்சு பேசுவீங்க, அப்படிதானே சொல்ற, இருடி ஓ மேல சத்தியம்டி, என் தங்கச்சிக்கு இருக்க சொத்த பூரா இனிமே என் தங்கச்சிக்கு தான், எனக்கு ஒரு பைசா தேவையில்லடி, அப்ப இது வாங்கினா உன் தலையில ஆச்சு சத்தியம் பண்ணி சத்தியம் பண்ணி ஓடிட்டான். என்ன ஒரு என் தலையில எதுக்கு சத்தியம் பண்ணிக்கிறீங்க பண்றீங்க? ஆமா நீ நம்ப மாட்டேங்கிறல்ல, இந்தா உன் தலையில அடிச்சு சத்தியம் பண்றேன் நான் அப்படி அவ தலையில அடிச்சு சத்தியம் பண்ணிட்டேன்.
இது என்ன எதுக்கு கொண்டு வரா இந்த பஞ்சாயத்துல அவ?
அப்ப அப்படியே கேட்டேன் நைஸ்.
ம்.
பிரியா அவரு மாமா நம்பர் இருந்தா கொஞ்சம் கொடு, அவன் டிரைவர் ஏதோ மாத்தி ஏதோ சொல்லிட்டான் போல, ஏதோ தப்பா என்ன நினைக்க போறாங்க, அவன்கிட்ட கொடுத்துரு.
ஆ.
நான் வந்து இது யதார்த்தமா தான் சொன்னேன். இந்த மாதிரி பேசும்போது அவன் தான் சொன்னான் சென்னைக்கு ஏன் வரலையான்னு இல்லையா டிரைவர் கேட்டான். இல்ல டிரைவர் கேட்டவொடனே அப்ப யாருங்க வாங்கி கொடுக்குறதுன்னு கேட்டாங்க, தெரியாதுன்ட்டான். நான் சொல்லல அவர்கிட்ட, எங்க மாமா தான் 6-7 லட்ச ரூபா கொடுத்து வாங்கி கொடுத்துருக்காரு பரவாயில்ல அப்படின்னு நான் சொல்லல அவர்கிட்ட. இவங்க இது தப்பா நினைச்சுக்க போறாங்கம்மா, அவர் நம்பர் மட்டும் கூட நான் பேசிக்கிறேன் அப்படின்ட்டு.
ஆ.
இப்ப எதுக்கு இந்த டாபிக் தேவையில்லாம உள்ள வருது?
ஆ. ஆ.
இல்லம்மா இல்லம்மா அவங்க இதான் என்ன இது தப்பா நினைச்சுக்க போறாங்களாம்மா, அதுக்கு தம்மா அப்படின்னு சொல்லி அப்படியே கம்முன்னு ஆயிட்டா.
ம்.
ஆமா நான் சொன்னேன்னு சொல்ல வேண்டியதுதானடா நீ.
இல்ல, இல்ல. இன்னும் சொல்லலன்றது தெரியணுமா? எனக்கு அப்பதான் ஒரு பயம் இருக்கும். இவன் நம்பர் வேற கேட்டுக்கிட்டு இருக்காப்லன்றது விட்டு தெரியணும்.
ம்.
தெரிஞ்சாதான் இவன் 60 லட்ச ரூபா, 70 லட்ச ரூபா போட்டு வீடு வாங்கி குடுத்துருக்காங்கன்னு சொல்றேன். இவன் ஏதாவது சொல்லாம நினைக்கிறேன். சொல்லி அது வேற மாரி ஆகி போச்சுன்னா என்ன பண்றது?
ம். இவ பேசலாமா? அடுத்து அடுத்த டாபிக் பேசலாம் புதுசு புதுசா. நம்ம டாபிக் ஏதாவது பேசினா இப்ப எதுக்கு வருது?
தொண்டை வலிக்குது. ஹாஸ்பிட்டல் போகணும். எதுக்கு ஹாஸ்பிட்டல்? குடும்பமே போய் ஹாஸ்பிட்டல் போய் உட்கார்றது. எனக்கும் தாம்மா உடம்பெல்லாம் என்னமோ 10 பேர் சேர்ந்து அடிச்சு போட்ட மாரி இருக்குமா.
உனக்கா?
வலி தாங்க முடியல.
உன்னை என்ன நினைச்சிட்டா அவ?
புடு அவள போட்டு நான் லாக் பண்றேன்மா. அவள ஒரு எரும மாட்ட போட்டு நான் லாக் பண்றப்ப எனக்கு வலிக்காத உடம்பு. அந்த இடம் அந்த உடம்பு அந்த மலைப்பாம்பு மூவ் பண்ண விடாம புடிச்சு நாலா பக்கமும் வளைச்சது என் உடம்பு டேமேஜ் ஆயிருக்கு.
உன்னை அடிச்சாளான்னு கேக்குறேன். அவன் தங்கச்சி என்ன பண்ணா?
அவன் தனுஷ போய் பார்த்துக்கிட்டே இருந்தான். என்னடா பண்றீங்கன்னு. சும்மா அப்பா விளையாண்டுகிட்டு இருக்கேன், வா வந்து விளையாடுங்கன்னா, அவன் ஏறி அம்மா கிட்ட மேல ஏறி துமுக்கு துமுக்குன்னு ரெண்டு குத்து குத்திட்டு ஓடிட்டான். அவன் அம்மா பேசுறப்ப, ஏய் வாய மூடு நீ, நீ வாய மூடு, கத்தாத வாய மூடு அப்படின்றாங்க அம்மா அது.
<laughs>
ஏய் வாய மூடு, வாய மூடு, நீ கத்திக்கிட்டே இருக்க, வாய மூடு அப்படின்றான். ஏ இல்லப்பா அம்மா வந்து இதா பேசுறேன்ப்பா, அவ இருட்டா இருப்பா நான் பேசிக்கிறேன்ப்பான்றான் அவன் அவன்கிட்ட.
ம். ம்.
எப்ப பார்த்தாலும் நீன்ற
ம்.
பிள்ளைங்க
அப்படின்ட்டு போகுது அது. அதுக்கப்புறம் தான் மதியத்துக்கு மேல போன் அடிச்சு பேச வச்சேன்.
ம்.
ம்.
இல்ல அதான் சொல்லிவிடு பிள்ளைங்க
அவங்க அதத்தான் அவ சொன்னா, அதையும் சொன்னா. அதான் எங்க அப்பா அது சொல்லிக்கிட்டு தான் இருக்காரு. வேணாம் வேணாம் நான் தான் சரி இல்லப்பா என் வாழ்க்கைப்பா அப்படின்னு சொல்லி இவன் அடிக்கடி சொல்லுவான் போலமா, வேணாத்தா வேணாத்தான்னு இவன் கூப்பிட்டே இருப்பான் போலமா இவன்.
ஓ கூட்டிட்டு போய் தொலைடான்னு சொல்ல வேண்டியதானே.
கூட்டிட்டு போய் தொலை, அதத்தான் சொன்னேன். கூட்டு போய் வைக்க வேண்டியதானே. அப்ப என்னத்துக்கு வேணாத்தா வேணாத்தா இங்க இருந்து ஏன் உயிரை போட்டு வாங்குற நீ? அதனாலதான் உங்க அப்பா நீ மட்டும் சொல்ற என்னமோ ஏத்தி விடுறாரு ஏத்தி விடுறாரு. இப்ப தெரியுதா உங்க அப்பாவை ஏன் பிடிக்காது எனக்கு? இப்படி அப்படி நல்ல மாதிரி பேசுற, அந்த பக்கம் போய் வேணாத்தா வேணாத்தான்னு சொல்லி இந்த மாதிரி தான் பண்ணுவாருன்னு நல்லாவே தெரியும். அதனால உங்க அப்பாவை டிஸ்டன்ஸ்ல வச்சிருக்கேன் நான், தேவையில்லாம எதுவும் உள்ள விடாம தேவையில்லாம அப்படின்ட்டு.
ம்.
அவங்கள ஏத்தி விடுறேன்னு சொல்றேன்ல, இப்ப தெரியுதா உங்க அப்பா சொல்றாரு, உங்க அப்பா சொல்றது இதே தான் சொல்றாப்ல. அதனாலதான் நான் அவர் இது பண்றது கிடையாது, விட்டுறது கிடையாது அந்த ஆள்கிட்ட அப்படின்னு. வெளியே பேசுறது நம்ம கிட்ட பேசுறதுமா, அந்த பிள்ளைகிட்ட என்னத்த அப்படின்னு அப்புறம் இந்த பக்கம் இப்படி தெரியா வேணாந்தா வாத்தா வாத்தான்றது இந்த பக்கம்.
ம். அப்படி இது பண்ற வைக்கிற?
இல்லடா அவனுக்கு வந்து கூட்டிட்டு போறதுக்கு இல்லைன்னா விருப்பம் இல்ல.
ம்.
கூட்டிட்டு போயிருவேன், நான் கூட்டிட்டு போயிருவேன், நம்மள பயமுறுத்துற மாதிரி.
ம்.
புரியுதா?
ம்.
நீ வந்து கூட்டிட்டு போனா சந்தோஷம்டா, பெரிய கும்பிடு போட்டு கிளம்புங்கடான்று.
ம். ம்.
எப்படியோ வாழ்ந்துட்டு போயிடலாம் இப்படி இருக்கிறதுக்கு. நம்ம என்னத்த சொல்ல, ஏ பட இடத்துல படுது உனக்கு.
அடிச்சு ஏதோ ஒண்ணு படாத இடத்துல பட்டு உனக்கும்
சங்கு சங்கு புடிச்சு நம்பி நம்பி விட்டுட்டேன். சங்கு கொலாவரி ஒரு குடு குடிச்சு விட்டேன். பாவம் தொண்டை கட்டிக்கிச்சு.
ஆ.
வலி எச்சி கூட முழுங்க முடியல போல, வலிக்குது போல. ஆளே ஒரு மாதிரி ஆயிட்டா.
நீ அங்க போன் பண்ணி சங்கடம் தானே.
சுணங்கிட்டா. சுணங்கிட்டா, முகங்கெல்லாம் அப்படி மாறி போச்சு. முகம் இழுத்து விட்டது, முகத்துலதான் அடிபடுது.
ம்.
திமிரு குறைய மாட்டேங்குது.
அப்புறம் எப்படி துமுறு ஏன் இப்படி பேசுற? அப்புறம் துமுறா
அப்ப பேசுற அதத்தான் சொன்னேன். இவ்வளவு பேசுனா பேசுனா அப்படித்தான், அப்ப தேவையில்லாம பேசாத பேசாத, நீ வாயை மூடு, இல்லைன்னா இப்படித்தான் நடக்கும் அப்படின்ட்டு.
பேசக்கூடாது. அவங்க அப்பா அம்மா சொன்ன எதுக்கு சொன்ன நீ?
ஏன் அப்படி சொன்னானா? நீ என்ன சொன்ன எங்கள்கிட்ட? கட் பண்ணிட்டே இல்ல, கட் பண்ணி வச்ச உடனே என்ன சொன்ன அவள?
அவங்ககிட்ட பேசக்கூடாது நீ ஏன்டி சொல்றது? என்ன நல்லா தெரிஞ்சுக்க. இல்ல இந்த விஷயத்த பூரா வீட்டு விஷயத்த பூரா எதுக்கு நீங்க சொல்றீங்க?
என்ன
அவங்ககிட்ட எதுக்கு சொன்னீங்க? வீட்டு விஷயத்த பத்தி எதுக்கு சொல்றீங்க? வீட்டு விஷயத்த பத்தி சொல்றா.
நீ
எங்க அப்பா அம்மா கிட்ட தாண்டி சொல்ல முடியும் வீட்டு விஷயத்த. நல்லா தெரிஞ்சுக்க. அவங்க தான் இந்த வீட்டுக்கு பெரியவங்க. அவங்ககிட்ட தான் நான் சொல்ல முடியும். புரியுதா? ஒண்ணு அப்ப வந்து அன்னைக்கு பிரச்சனை நடந்தப்ப நீ தானே பேச, அன்னைக்கு பிரச்சனை நடந்தப்ப நீ தானே பேசுன எங்க அப்பா அம்மாட்ட அப்படின்னு சொன்னேன். அன்னைக்கு போன் அடிச்சு இந்த மாதிரி கேக்குறாரு, 10 பவுன் கேக்குறாரு, நீ தானே சொன்ன எங்க அப்பாட்ட.
ம்.
அப்புறம் என்ன, அப்பா மட்டும் மாமனார் தேவைப்படுதா உனக்கு?
கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல், ஈவு இறக்கமே இல்லாமல் ஒரு பெண்ணை கொடுமைப்படுத்துறதை அவ்வளோ தூரம் ரசிச்சு கேட்குறா இந்த பரதேசி நாத்தனா. இதை அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டாக சொல்கிறான் ஒரு மானங்கெட்ட புருஷன். இவன் யாருன்னா ஒரு காவலர். ஒரு காவலராக இருந்துக்கிட்டு ஒரு டீச்சரை கொடுமைப்படுத்துறதை இந்த அளவுக்கு ரசிச்சு ரசிச்சு இந்த டேஷ் மாமே சொல்கிறான். இதே விஷயத்த இவன் தங்கச்சிக்காரிக்கு நடந்துருந்துச்சு அப்படின்னா இந்த வெண்ணை என்ன பண்ணியிருந்திருப்பான், என்ன செஞ்சிருந்திருப்பான், எவ்வளோ பெரிய ஆக்ஷன் எடுத்துட்டு இருந்திருப்பான். ஏன்னா இவன் போலீஸ். ஒன்றும் ஒரு பொண்ணு பிடிக்குது பிடிக்கல அப்படின்னா அந்த பொண்ணு கூட சேர்ந்து வாழ்றதும் வாழாததும் கணவன் எடுக்கக்கூடிய முடிவு. அந்த மாதிரி கணவர்கள் வந்து உங்களுக்கு பெண் பிடிக்கல அப்படின்னா தயவுசெய்து நீ வீட்டுக்கு கிளம்பி போயிரு, உன்னால் என்னால் ஸ்ட்ரெஸ் தாங்க முடியல, ஒன்றும் மாற்றிக்க முடிஞ்சா மாற்றிக்கோ, இல்லை அப்படின்னா நீ வேண்டாம்னு சொல்லி பொதுப்படையாக அவங்களை தள்ளி வச்சிடணும். சில கல்சடைகளுக்கு இந்த மாதிரி மாப்பிள்ளைகள் அமைய மாட்டேங்குது. இந்த மாதிரி மாப்பிள்ளைகள் ஆரம்பிச்சா அந்த மாதிரி கல்சடைகளை கழுத்தை நெரிச்சு போட்டு விட்டுட்டு போயிடுவாங்க. நல்ல நல்ல பெண்களுக்கு தான் இந்த மாதிரி பரதேசி பயல்கள்லாம் அமையிறாங்க. பொம்பளைங்க எவ்வளோதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் வீட்டில் இருந்து வாங்கி கொண்டு வந்து கொடுத்தாலும் பத்தலை பத்தலை பத்தலைங்கிற ஆம்பளை என்னத்துக்கு ஆம்பளை, என்னத்துக்குடா ஆம்பளை? பொண்டாட்டியை காப்பாற்ற துப்பு இல்லை, பிள்ளைகளை பார்க்க துப்பு இல்லை, வீடு கட்டுறதுக்கு உனக்கு வக்கு இல்லை அப்படின்னா, நீ சம்பாரிச்சு கட்ட முடியல அப்படின்னா உனக்கு கல்யாணம் ஆயிரு, உனக்கு எதுக்கு பிள்ளைங்க, சுகத்துக்கு தான் படுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா 1000 ரூபா 2000 ரூபா கொடுத்தே தான் விபரச்சாரத்தை போய் படுத்துக்கலாம். தேவையே இல்லாமல் ஒரு பெண்ணோட லைஃப்பில் உள்ளே போய் அவங்கள வந்து கஷ்டப்படுத்தி அவங்களோட வாழ்க்கையை சீரழிச்சு இந்த அளவுக்கு கொண்டு வந்து அந்த பெண்ணையும் அடித்து வாய் திறக்க முடியல, கழுத்து இதாகிருச்சு, காலை வச்சு அழுத்துனதுல ரொம்ப முடியாமல் கிடக்கு அந்த பொண்ணு. கீழ்த்தரமாக இல்லை இது இப்படி இருந்துக்கிட்டு ஒரு பதவியில் போலீஸ்காரின்ற பதவியில் இருக்கிற கீழ்த்தரமாக இல்லை. நிறையா போலீஸ்காரங்களோட பர்டிகுலர் அவங்களோட பர்சனலாக இருந்தாலும் சரி, வன்மமாக இருந்தாலும் சரி, ஒரிஜினல் கேரக்டராக இருந்தாலும் சரி, இப்போ இருந்து வெளியில் ஃபுல் அண்ட் ஃபுல் வைரல் ஆகிட்டே வந்துட்டு இருக்கு. இதில் அந்த ரசிச்சு கேட்குறவார் நாத்துனா சீரியஸாக சொல்கிறேன், என்னைக்காவது ஒரு நாள் அந்த நாயெல்லாம் இவதையும் சொல்லி என் கண்ணு முன்னாடிலாம் சிக்குனா அடிச்சு மூஞ்சி முகரையில உடச்சு விட்டுருவேன். எவ்வளோ ஆனந்தம் இல்லையா? இதே தான் அவன் புருஷன் வீட்டில் இந்த மாதிரி பண்ணியிருந்தானா இவ வாய் சும்மாவா இருக்கும்? புருஷனை இவெல்லாம் அடக்கி வைக்கிற நாய் இதெல்லாம். அதனால் புருஷனை அடக்கி வச்சுட்டு அவள் கைக்குள்ள வச்சுக்கிட்டு அவள் காரியத்தை சாதிக்கிறேன். ஆனால் அதே மாதிரி வந்த பொண்ணு வந்துட்டு புருஷன் அதே மாதிரி கைக்குள்ள வச்சுக்கிற கூடாது. இவ செய்வா, ஆனால் இந்த பொண்ணு வந்த பொண்ணு வந்து செய்யக்கூடாது. வீட்டுக்கு அடிச்சு பத்தி விடு. ஏன் உங்க அண்ணன் நீ கட்டிக்கிறியா? உனக்கு நீ பிள்ளை பற்றி கொடுத்துக்கிறியா? இப்படி இந்த பரதேசி எல்லாம் இப்படி தான் கேட்கணும். ஏன் மற்றவங்க நம்ம வீட்டு விஷயத்தை இன்னொருத்தவங்கள்ட்ட சொல்றீங்க, அவங்களுக்கு ஒரு ஃபேமிலி ஆயிடுச்சு, குடும்பம் ஆயிடுச்சு சொல்லும்போது நான் அப்படித்தான் சொல்லுவேன், நான் அப்படித்தான் சொல்லுவேன். அப்போ பொண்ணுங்க என்ன பண்ணுவாங்க? பொண்ணுங்களும் தான் வீட்டில் சொல்லத்தையும் செய்வாங்க. அவங்க அப்பா உன் முன்னாடி வந்துட்டு வேற வழி இல்லை, நீ அடிச்சு போடுவியோ என்னமோன்ற பயத்தில் உன்னை சமாதானப்படுத்திட்டு பின்னாடி இருந்து நீ வந்துருமா, இந்த லைஃப் உனக்கு செட் ஆகாதுமா, எந்த தாய் தகப்பனாலும் சொல்லத்தையும் செய்வாங்க. அப்புறம் இங்கிட்டு ஒரு வார்த்தை சொல்லிக்கிறேன், அங்கிட்ட ஒரு வார்த்தை இருந்தா நீ உங்க அக்கா கிட்ட வந்துட்டு ஒரு மாதிரியாவும் அவகிட்ட ஒரு மாதிரியா இவ்வளோ நைஸா பேசுற இந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான புருஷன் செருப்பை கழட்டி அடிச்சு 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 அவன் மூஞ்சி முகரை அந்த பொண்ணு உடச்சு விட்டு இருந்திருக்கணும். அவகிட்ட இவ்வளோ தாஜா பண்ணி பேசுறியான், ஆனா அவங்க வீட்டாள்கள்ட்ட எப்படி பேசுறியா அப்படின்னு அசிங்கமா இருக்காது இப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம்? சீரியஸாக கேட்கிற அசிங்கமாவே இருக்காதான் தெரியல. என்ன ஒரு ஈனத்தனமான பொழப்பு. இந்த பொழப்புக்கு இவன் எல்லாம் பால் டைல வந்து குடிச்சிடலாம் பேசாம. உண்மையாக அதே சொல்றேன். இவனுக்கு ஒரு காவலர்ன்றப்ப யாருக்கு காவல் இருக்கிறியா? அவன் குடும்பத்தை காப்பாற்ற முடியல, அவன் ஒழுக்கமா வச்சு குடும்பத்தை நடத்த முடியல, ஏன்னா காவலராக இருந்து என்ன மயிரை புடுங்க வரான். இந்த மாதிரி கீழ்த்தரமான ஜென்மங்கள் இன்னும் முளைச்சிக்கிட்டே இருக்கானுங்க, இன்னும் முளைச்சிக்கிட்டே இருக்கானுங்க. ஒரு பொண்டாட்டி வந்துட்டா, பிள்ளைய பெற்றுட்டேன், அவ கூட சேர்ந்து வாழ்ற, உனக்கு அவளுக்கு மன கருத்துப்பாடு ஏற்படுதா, நீ போயிருமா, நீ வேண்டாமா, நீ இந்த வாழ்க்கையில் இருக்கவே வேணாம், நீ எப்போ சரியாகறியோ ஒன்று வந்து சரி, இல்லை நீ சரியாக மாட்டே அப்படின்னா இப்படி தான் இருப்ப அப்படின்னா நீ வாழ்க்கையில் வேணாமான்னு சொல்லி அவங்க அம்மா அப்பாவை கூப்பிட்டு நீட்டை வர வச்சு அனுப்பிச்சிருது. இந்த மாதிரி இருக்கு.
இவன் ஏன் என்ன பண்ணுறேன்னு தெரியுதா? இது பல குடும்பங்களில் நடக்குது. அசிங்கமான செயல் இந்த விஷயமெல்லாம். இந்த மாதிரி நீங்கள்லாம் இருக்கிறதுனாலே பெண்கள் வந்துட்டு வேற ஒரு வாழ்க்கையை தேடி ஓடுறாங்க. உங்களுக்கு தெரியல. வேற ஒரு வாழ்க்கையை தேடி ஓடுறதுக்கு மெயின் ரீசன் என்ன தெரியுமா? இதுதான். நீ என்னைக்கு அக்கா தங்கச்சி அக்கா தங்கச்சி மாதிரி நடத்தாம இப்போ குடும்பத்துக்குள்ள உன் பொண்டாட்டி என்னடா வச்சுக்கிட்டு இருக்கிறது எல்லாத்தையும் சொல்லி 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 அவ பேசுறதெல்லாம் இங்கே வந்து சொல்ல, இங்கே பேசுறதெல்லாம் வந்துட்டு கேட்டுட்டு போய் அவகிட்ட போய் ஆப்போனண்ட்டாக நடக்க, இதுக்கு எதுக்கு உனக்கு கல்யாணம்? உன் அக்கா தங்கச்சி, நான் உண்மையில ஓப்பனாகவே சொல்கிறேன், இந்த மாதிரி சொல்கிற பரதேசி நாய்களுக்கு மட்டுமே, நல்ல அக்கா தங்கச்சிகளுக்கும் நல்ல அண்ணன் தம்பிகளுக்கும் இல்லை. இப்படிப்பட்டவங்கெல்லாம் அந்த மாதிரி பிள்ளைகளவே அவளுக்கு அக்கா தங்கச்சியே கல்யாணம் பண்ணி அவளுடைய படுத்து அவளுடைய பிள்ளையை பற்றிட்டு அவங்க கூடயே அப்படி வாழ்க்கையை ரன் பண்ணிட்டு போயிட்டே இருந்திருக்கும். இவங்களுக்கெல்லாம் கல்யாணங்கிற தேவையில்லை. இதுக்கு கடைசியில் இந்த சட்டம் என்ன நடவடிக்கை எடுக்குதுன்னு பார்ப்போம். ஒரு காவலர் தானே, எப்படி நடவடிக்கை எடுக்குதுன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.